வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய சேனலில் மாடு வளர்ப்பு பற்றி தொடர்ந்து வீடியோக்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மாடு வளர்ப்பு அப்படிங்கிறது இன்றைய சூழ்நிலையில் ஒரு லாபகரமான பிஸ்னஸாக மாறிக்கிட்டு இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற இந்த டெக்னாலஜி, அதை தாண்டி சிறப்பான ஸ்மார்ட்டான மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது அது லாபகரமாக ஈஸியாக மாறிடும். ஸோ உங்களுக்கு மாடு வளர்ப்பு பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ் வந்து லாபகரமாக மாறுது அப்படின்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணி பல பேர் மோசடி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ண தான் செய்வாங்க. அதே மாதிரி மாடு வளர்ப்புலேயும் நிறைய மோசடிகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ என்ன மாதிரியான மோசடிகள் நடக்குது, நீங்கள் எந்த இடத்துல அவேர்னஸாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் வீடியோ முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் சீட்டிங் என்ன அப்படின்னா, ஒரு மாடு அதிகமான பால் தரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றுவாங்க. உண்மையாகவே அந்த மாடு அதிகமாக பால் தருமா அப்படின்னா, ரெகுலர் டேஸில் அந்த மாடு அதிகமான பால் தராது. ஆனால் அந்த மாட்டை விற்க போகிறாங்க அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த டைமில் அந்த மாட்டுக்கு அதிகமான தீவனத்தை போடுறது, அதிகமான தண்ணி குடிக்க வைக்கிறது. இதை விட கொடுமை என்ன அப்படின்னா, அந்த பர்டிகுலர் டேஸில் நீங்கள் விசிட் பண்ணி அந்த மாட்டை வாங்கணும்னு பார்ப்பீங்கல்ல, ஸோ அந்த நாள் மட்டும் ஹார்மோன் ரிலேட்டடான ஊசியை போட்டு அந்த மாடு அன்னைக்கு மட்டும் அதிகமான பால் கறக்கும். ஸோ இப்படியெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னா எஸ், இது வந்து மார்க்கெட்டில் நடக்க தான் செய்யுது. ஸோ நீங்கள் ஒரு மாடு வாங்க போகிறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் மினிமம் மூணு நாளாவது போய் நீங்கள் பார்க்கணும் அந்த மாடு எவ்வளோ பால் கறக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை விட்டுட்டு ஒரே ஒரு டைம் மட்டும் நான் போய் பார்த்தேன், அன்றைக்கி வந்து அந்த மாடு இருபத்தி ரெண்டு லிட்டர் தான் கறந்துச்சு, அதுக்கப்புறம் என்னுடைய வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பத்து லிட்டர் தான் கறக்குது அப்படின்னா உங்களை அவங்க மிளகா அரைச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் தேவையில்லை. நம்பர் ரெண்டு, கிராஸ் ப்ரீடு மாடுகளை ஹச்எஃப் மாடு, ஜெர்சி மாடு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஏமாத்துறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க தலையிலேயே மிளகா அரைக்கிறதுக்கு இங்கே நிறைய வில்லாதி வில்லன்கள் இருக்க தான் செய்கிறானுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாடை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த மாட்டில் டேக் இருக்கா, இல்லை சில கேசஸில் நீங்கள் பண்ணையிலலாம் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரீடு சர்டிஃபிகேட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரியான அவேர்னஸோட ஒரு மாட்டை நீங்கள் வாங்கும் பொழுது ஏமாற்றம் அப்படிங்கிறது கம்மியாகும். இதில் என்னப்பா தம்பி இருக்குது அப்படின்னா, பியூர் ஹச்எஃப் பியூர் ஜெர்சி அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு பால் அதிகமாக தரும். அதுவே கிராஸ் மாடு அப்படின்னா ஒரு நேரம் அதிகமாக கொடுக்கும், ஒரு நேரம் கம்மியாக கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த பால் அளவு, நீங்கள் எதிர்பார்த்த அந்த லாபத்தை கண்டிப்பாக உங்களால் பெறவே முடியாது. ஸோ இதில் எப்பயுமே கவனமாக இருக்கணும். நம்பர் மூணு, போலியான இன்சூரன்ஸ் சர்டிஃபிகேட். இதுலேயுமா அப்படின்னா எஸ், இதுலேயும் தான். நீங்கள் ஒரு மாடை ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது பண்ணணும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவானுங்க அப்படின்னா சும்மா ஒரு போலியான இன்சூரன்ஸ் சர்டிஃபிகேட்டை உங்கள்கிட்ட காட்டுவாங்க காட்டுவானுங்க. அது வந்து லைவ்லேயே இருக்காது, அது இல்லை எக்ஸ்பயர் ஆகிருக்கும், இல்லை வேறு மாட்டோட இன்சூரன்ஸாக இருக்கும், இல்லை இந்த மாட்டுக்கு தான் நாங்கள் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ராப்பராக வெரிஃபிகேஷன் பண்ணி தான் வாங்கணும். மாட்டுக்கு வந்து சரியான இன்சூரன்ஸ் இருக்கா, அதை தாண்டி அது வேலிட் இருக்கா, இல்லை இந்த மாட்டு இன்சூரன்ஸ் தானா அது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா மாடு செத்ததுக்கப்புறம் தான் தெரியும் நம்மளை ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு. அந்த டைமில் மாடு செத்ததை விட நம்ம எல்லாம் ஏமாற்றி விட்டாங்களே அப்படிங்கிற அந்த குற்ற உணர்வு உங்களை இன்னுமேவும் வந்து பயங்கரமாக வருத்தத்தில் கொண்டு போய் நிப்பாட்டிடும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்பர் நாலு, அரசு மானியம், சப்சிடி. இந்த சப்சிடி அப்படிங்கிற பெயரில் நிறைய பேர் தலையில் வந்து மிளகா அரைக்கிறது இனி நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபா இல்லை ஒரு பத்து லட்ச ரூபா போடுங்க, கவர்மெண்ட் உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கொடுக்கும். அதாவது நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா போட்டீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபா உங்களுக்கு லாபம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவானுங்க. ஆக்சுவலாக அப்படி நீங்கள் யாராவது நம்பி காசை கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பணத்தை வாங்கிட்டு ஓடிடுவானுங்க. இல்லை அப்படின்னா ஒரு தப்பான மாட்டை வந்து உங்கள் தலையில் கட்டி விட்ருவானுங்க. ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கவர்மெண்ட்டோட மானியம் வந்து நீங்கள் லோன் வாங்குறீங்க இல்லை பேங்க் சைட்லேருந்து சப்போர்ட்டோட நீங்கள் ஒரு மாடு பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அது டைரெக்டாக பேங்கர்ஸுக்கு போகுமே தவிர, அதாவது வங்கிக்காரங்களுக்கு போகுமே தவிர உங்களுக்கு வந்து கையில எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த சப்சிடி அப்படிங்கிற பேரில் நிறைய பேர்த்த அந்த பிஸ்னஸ்குள்ளே இறக்கி விட்டுட்டு அவங்க ஒரு கமிஷன் எடுத்துகிட்டு ஓடிடுவானுங்க. கடைசியில் இறக்கி நீங்கள் இறங்கி நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க. ஸோ எப்பயுமே சப்சிடி அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸுக்கிட்ட நீங்கள் டைரெக்டாகவே பேசி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும். அதை விட்டுட்டு அவர் சொன்னார் இவர் சொன்னார் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது. ரொம்ப கவனமாக இருங்க. அஞ்சு, பாலை வந்து கொள்முதல் பண்ணுறதுல மோசடி. இதில் என்ன தம்பி மோசடி பண்ண முடியும் அப்படின்னா, எஸ், நீங்கள் ஒரு தேர்ட் பார்ட்டி கிட்ட பாலை ஊற்றுறீங்க அப்படின்னா ஒன்று அவர் உங்கள் காசை வந்து டிலேவாக கொடுப்பாரு. ஸோ நீங்கள் டிலேவாக கொடுக்கும் பொழுது அடுத்த மாதத்துக்கு உங்களுக்கு ரொட்டேஷன் வரல அப்படின்னா நீங்கள் கடன் வாங்க ஆரம்பிப்பீங்க. ஸோ கண்டிப்பாக அது போய் ஒரு லாஸில் முடியும். இல்லை அப்படின்னா அந்த கடனுக்கு நீங்கள் வட்டி கட்ட வேண்டியிருக்கும். எப் தம்பி ஒரு மாதத்துக்கு அப்புறம் கொடுத்துருவாங்களா அப்படின்னா ஒரு சில பேர் மூணு மாதம் நாலு மாதம்லாம் பெண்டிங் வச்சு கொடுக்குற கேஸ்லாம் நம்ம ஊரில் இருக்க தான் செய்யுது. இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தேர்ட் பார்ட்டிக்கு பணம் பால் ஊற்றுறீங்க இல்லை ஒரு பர்டிகுலர் தப்பான ஆள்கிட்ட பால் ஊற்றுறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட பாலை வாங்கிட்டு போய் உங்கள் பால் கெட்டு போச்சு, உங்கள் பால் வந்து தண்ணியாக இருந்தனால இவ்வளோ தான் ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நாற்பத்தி ரெண்டு ரூபா வாங்கிக்கிட்டு இருப்பான். ஆனால் உனக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு ரூபா போட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து லாஸை தான் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ பாலை வந்து நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிறதுல க முதல்லயே ஒரு சாலிடான ஒரு டெசிஷன் உங்கள்கிட்ட இருக்கணும். இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு இறங்குனீங்க அப்படின்னா அவனும் உங்கள் காசை வந்து பதம் பார்த்துட்டு போயிடுவான். நம்பர் சிக்ஸ், தீவன மோசடி. தீவனத்தில் என்னையா மோசடி பண்ண போகிறாங்க அப்படின்னா, எஸ், நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா ஒரு ஒருத்தனை பிளைண்டாக நம்பி அவங்ககிட்ட மட்டுமே தீவனம் வாங்குறது. அதில் அவன் வந்து கலப்படம் பண்ணி இது வந்து நல்ல குவாலிட்டியான தீவனம், இதில் உங்களுக்கு பால் வந்து அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவானுங்க. ஆனால் அதை நீங்கள் வாங்கி போட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு மண் மாதிரி கிடக்கும். சும்மா கலரை மட்டுமே கொடுக்குமே தவிர அந்த மாட்டுக்கு வந்து சத்தெல்லாம் வரவே வராது. ஸோ நீங்கள் தீவனம் வாங்குறதுல ஒரு நாலஞ்சு கடையில் வந்து ஒரு ரொட்டேஷனில் தான் வாங்கணுமே தவிர ஒரே கடையில் வாங்கக்கூடாது. ஏன் அப்படின்னா உங்ககிட்ட வந்து ஒரு டீலர் வந்து ரெண்டு மூணு பேராவது வச்சுருக்கணும். ஒருத்தங்க ஏன் நீங்கள் நம்பி வாங்குறீங்க அப்படின்னா இவன் நம்மளை விட்டுட்டு எங்கே போக போகிறேன் அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்துடும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு லேண்டில் வந்து தீவனம் போடுறீங்க அப்படின்னா அவங்ககிட்ட கரெக்டான அக்ரிமெண்ட் காப்பி போட்டு நீங்கள் தீவனத்தை அதில் பயிரிடு பண்ணணும். ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் ஆகும் வளர்கிறதுக்கு. அவன் மூணு மாதத்துல நீ அறுத்துட்டு போய் எங்கேயே போய் காய வை அப்படின்னு சொன்னான்னு வச்சுக்கோங்க, அன்றைக்கி உங்களுக்கு லாஸ் தான் வரும். இல்லை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் நான் தீவனம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் லாஸை தான் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. லீகலாகவும் நீங்கள் எங்கேயுமே போக முடியாது. ஏன்? நம்பர் செவன், மாட்டுக்கொட்டை அமைத்து கொடுத்ததுலையும் மோசடி. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தம் அப்படின்னா, தம்பி ஒரு என்கிட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்துருங்க, உங்களுக்கு வந்து ஒரு பத்து மாடு நிற்கிற மாதிரி நான் வந்து டென்ட் அடித்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அவர் அந்த வெண்டார் வந்து எத்தனை பேருக்கு இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காரு, அதுக்கான எவிடன்ஸ்லாம் நீங்கள் முதல்ல அவர்கிட்ட வாங்கி பார்த்துக்கிட்டு தான் அவருக்கு நீங்கள் ப்ராஜெக்டே கொடுக்கணும். அதை விட்டுட்டு சரிங்க நீங்கள் ஷெட்டு போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு நினச்சி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு இத்து போன ஷெட்டை கொண்டு வந்து உங்களுக்கு போட்டு விட்ருவாங்க. ஏதாவது வேறு இடத்துல ஒரு இடத்துல கலட்டின ஷெட்டை கொண்டு வந்து உங்ககிட்ட போட்டு பெயிண்ட் அடித்து புதுசுன்னு மாதிரி காட்டிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு மழையோ வெயில் அடிச்சிச்சு அப்படின்னா டக்குன்னு ஷெட்டு ஓட்டையாகி பல்ல காட்டி நின்றுக்கிட்டு இருக்கும். அப்போ மாடு நனையும், இல்லை அப்படின்னா மாட்டுக்கு வெயில் அடிக்கும். ஸோ அந்த மாதிரியான இஷ்யூவை நீங்கள் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ அவன் வந்து வேறு வேறு இடத்துல ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கானா, ஷெட்டை வந்து ஒழுங்காக போட்டு கொடுத்துருக்கானா அப்படிங்கிற, அது முக்கியமாக முழுமையாக அவனால் செட்டு போடுறதுக்கு அவனுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கான்ட்ராக்ட் எடுத்து அவன் வந்து இன்னொருத்தனுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு போவான். ஸோ அதில் வந்து பத்து இருபது பர்சன்டேஜ் கமிஷன் போகும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தரமான செட்டே கிடைக்காது. ஃபைனலாக நான் மாட்டு பண்ணை எப்படி வைக்கிறது, நான் அதுக்கு வந்து பயிற்சி கொடுக்குறேன், நான் ரியல் டைம்லேயே உங்களுக்கு வந்து இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாய் வந்து முகாம் போட்டு விட்ருவாங்க. பயிற்சி முடிஞ்ச நேரம் நாங்களே வந்து உங்களுக்கு ஒரு மாட்டு பண்ணை வச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இத்தனை லட்ச ரூபா கட்டுங்க அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை ஏமாற்ற போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒருத்தன் ரியலாக ஜென்யூனாக ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா வாயா என் பால் பண்ணையில் வந்து நீயே ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட வேலை பார்த்து இதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு போயா அப்படின்னு சொல்லுவானே தவிர நான் பயிற்சி கொடுக்குறேன் அப்படிலாம் உங்களை வந்து கூப்பிடவே மாட்டேன். ரெண்டாவது உங்கள்கிட்ட காசு வாங்க மாட்டேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த பயிற்சி அப்படிங்கிற பேரில் அதிக கட்டணத்தை வாங்கி கடைசியில் ஏமாறாந்துறாங்க. சரி, மோசடியிலலாம் சிக்காமல் இருக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மாடு வாங்க போகிறீங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஆளை கூட்டு போகணும். ரெண்டாவது டாக்டரையே கூட்டிட்டு போகிறீங்க, அதாவது ஒரு அவன் வந்தாலும் ஒரு சம்சாரி மாதிரி மாற்றி கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா இன்னும் வந்து தப்பிச்சிருவீங்க. ரெண்டாவது ஒரு மாடு வாங்க போகிறீங்க அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு நாளாவது அந்த மாடு எவ்வளோ பால் கறக்கு அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக இது பண்ணணும். அடுத்து அரசு மானியம், மானியம் அப்படிங்கிறது எப்படி எப்படி ப்ராசஸ் ஆகுது, எங்கெங்கே கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல ஒரு தெளிவான அறிவு வந்து உங்களுக்கு இருக்கணும். பிளைண்டாக எதுவுமே வாங்கக்கூடாது. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூடியூப்பில் விளம்பரம் போடுறாங்க தெரியுமா, அதெல்லாம் நம்பி வாங்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அவங்கக்கிட்ட ஆல்ரெடி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் இருக்கும், இல்லை அப்படின்னா யாரோ அவங்க அப்பாவோ அம்மாவோ வந்து அவங்களுக்கு பேக்கப் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது தெரியாமல் கோடி ரூபாயில் வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த வேலையெல்லாம் ஆரம்பிக்கக்கூடாது. ரியல் டைம்லேயே நிறைய பேர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீடியோ எடுத்து போடுறாங்க. அவங்க பண்ணையை விசிட் பண்ணுங்கள், அவங்கக்கிட்ட இருந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் ஜெயிக்க முடியும். All the best. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட நோக்கம் என்ன அப்படின்னா ஏமாறாமல் இருக்கணும். முக்கியமாக உங்களுடைய பணம் வந்து உங்ககிட்ட யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதுதான். Thank you for வாட்சிங்.